Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனது மனம் கலங்கி உன் வலி தாங்க முடியாத நிலை ஏற்படும் பொழுது எனக்கு முன்னால் அமர்ந்து என் சாய் சத் சரிசத்தை படி படியுங்கள். எந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் இருந்து உன்னை நான் காப்பாற்றி விடுவேன். எனது சத் சரிதத்தை படித்து உனக்குள் உதவும் என்று உறுதியளிக்கின்றேன். நிச்சயமாக என்னுடைய சத் சரிதத்தை உனக்கு உதவி தரும். விரைவில் நீ வேண்டியதை என் கையாலே நீ பெற்றுக்கொள்வாய். நீ இழந்தது எதுவாயினும் அதை உனக்கு கிடைக்கச் செய்வேன். உனது கண்ணீர் ஆனந்த கண்ணீராக மாற்றுவேன். நான் உன் பொறுமைக்கு நீ என் மீது நம்பிக்கையும் கொண்ட உனக்கு தக்க பரிசை நான் தருவேன். இனி உன் வாழ்வில் ஏமாற்றம் எதுவும் கிடையாது. மகிழ்ச்சியாக வாழ்வாய். தைரியமாக இரு. உன் சந்தோஷமான வாழ்க்கை ஆரம்பிக்கும். மகிழ்ச்சியாயிருப்பாய். உனக்கு எப்படி கொடுக்க வேண்டும், எந்த நேரத்தில் கொடுக்க வேண்டும், எப்படி கொடுத்தாய் உன் வாழ்க்கை நன்றாக இருக்கும் என்று எனக்கு நன்றாக தெரியும். நலமாய் வாழ்வாய். உன்னை அழ வைக்க வேண்டும் என்பது எனது நோக்கம், எனது எண்ணமோ கிடையாது. பிடிக்காத விஷயத்தை கண்டு கொள்ளாமல், வேண்டாத விஷயத்தை கவனம் செலுத்தாமல், தேவையற்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் இருந்தால் உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். நிராகரிப்புகளை கண்டு மனம் துவண்டு விடாதே. உன்னை யாராவது தூக்கி எறிந்தார்கள் என்றால் இறைவன் உன்னை தூக்கிவிடப் போகிறார் என்று அர்த்தம். உன் எதிர்கால வாழ்க்கைக்கான நல்லதொரு திட்டம் என்னிடம் உள்ளது. இப்பொழுது நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் உன்னுடைய வாழ்க்கை என்னதான் வந்துதான் பொறுத்துக்கொள். அனைத்து முடிவுக்கு வரும். பின்னர் நல்லதொரு பிரகாசமான வாழ்க்கையை வாழ்வாய். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. யாரிடமும் அழுது புலம்பாதே. யாருக்கும் நீ சளைத்தவன் கிடையாது, குறைந்தவனும் கிடையாது. நீ நிச்சயமாக நல்ல ஒரு வாழ்க்கையை தான் வாழப்போகிறாய். எப்பொழுதும் உன் கூடவே நான் இருக்கப் போகின்றேன். எதற்கும் கலங்காதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.